ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. பன்னிரண்டு புஜங்களை உடைய திருமுருகப் பெருமானின் பகுதியான கந்தர் அலங்காதி பாடல் பத்து திரு ரேமதி சங்கரன் அவர்களின் குரலில் திரள திறக்கரை என்ற பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திரளக்கரக்கரை வெண்கண்ட வேலன்றிசை முகன்மால் திரளக்கரக்கரை யான் பாட நாடுதல் செய்ய சங்க திரளக்கரக்கரை காண்பான் கை நீட்டி செய்வார் பணிக்க திரளக்கரக்கரை வானீட்டு மைந்தர் புந்திக்கு ஒக்குமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் பத்து பதிவுரை மற்றும் பொழிப்புரை. திற சிரமான லக லட்சக்கணக்கான ரக்கரை அசுரர்களை வெற்றி கண்ட வெற்றி கொண்ட வேலவன் வேலாயுதத்தானை திசைமுகன் பிரம்மாவுக்கும் மால் திருமாலுக்கும் திரள் அக்கர் ஆயிரம் கண்ணுடைய இந்திரனுக்கும் அக்கர் ருத்ராட்சம் அணிந்துள்ள பரமசிவனுக்கும் ஐ இறைவனாக கண்ட கடவுளை யான் பாட நாடுதல் நான் புகழ்ந்து பாடி உபதேசிப்பது செய்ய சங்கு அதிர் சிவந்து சங்குகள் முழங்குகின்ற அளக்கர் கடலை அக்கறை காண்பான் கடந்து செல்வான் கை நீந்தி திசை வார் நீந்தி போகும் புத்தியான் பனிக்கடற் சந்திரனை அல பிடிக்கும் பொருட்டு கரக்கை கையளவை வான் நீட்டு ஆகாசத்தில் நீட்டும் மைந்தர் சிறு பிள்ளையின் புத்திக்கு ஓக்கும் புத்தியைப் போலும் இருக்கிறது. இதே பாடலின் பொழிப்புரை.
சூரபத்மராக ஜெயித்து வரும் எல்லா தேவர்களின் தலைவனாகிய கந்தக் கடவுளை நான் பாட நினைப்பது சமுத்திரத்தில் அக்கறை போவதற்கு நீந்தி செல்வனுடைய புத்தியைப் போலவும் சந்திரனை பிடிக்க வானில் கை நீட்டும் சிறு பிள்ளையின் புத்திக்கும் சமமாக இருக்கிறது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை உங்களுக்கு மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.